Praise the Lord. என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை இயேசுவின் பெயரால் வாழ்த்துகிறேன். எசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்கிறது, ஆண்டவர் எல்லா முகத்தினின்றும் கண்ணீரை துடைத்து விடுவார். தம் மக்களுக்கு ஏற்பட்ட நிந்தையை இம்மண்ணுலகில் அகற்றி விடுவார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கண்ணீரின் அனுபவங்கள், வேதனையின் அனுபவங்கள், துக்கத்தின் அனுபவங்கள், நீங்கள் எங்கெல்லாம் இழப்புகளை சந்தித்தீர்களோ அந்த இடத்திலெல்லாம் ஆண்டவர் உங்கள் மீது மனம் இறங்கி உங்களுடைய நிந்தைகளையும் அவமானங்களையும் அகற்றி விடுகிறார். அவருடைய அற்புத கரம் உங்களை தொடுகிறது. இந்த நாளில் தேவனுடைய வல்லமையையும் ஆசீர்வாதங்களையும் நீங்கள் நிறைவாய் பெற்றுக்கொள்வீர்கள். உங்கள் கண்ணீரை துடைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் கண்ணீருக்கு பதிலாக மகிழ்ச்சியை ஆண்டவர் இன்று தருகிறார். God bless you. மரியே வாழ்க.